அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அந்நாளின் வேதனைக்கு ஈடாக தனது சந்ததிகளையும் மனைவியையும் சகோதரனையும் தன்னை அரவணைத்த உறவினர்களையும் பூமியில் உள்ள அனைவரையும் பணயம் வைத்து விடுதலையாகலாம் என்று குற்றவாளி விரும்புவான். திருக்குர்ஆன் அல் மஆரிஜ் 70வது அத்தியாயம் 11வது வசனம் முதல் 14வது வசனம் வரை. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாள் எப்படிப்பட்டது என்பதை குர்ஆனிலும் ஹதீஸிலும் பல சந்தர்ப்பங்களில் தெளிவாக நாம் அறிந்திருக்கிறோம். யாரும் யாருக்கும் அங்கு உதவி செய்ய முடியாது என்று கூறக்கூடிய இஸ்லாம் அதை தொடர்ந்து அவர்கள் அவ்வாறு உதவி செய்ய விரும்பவும் மாட்டார்கள் என்று விளக்குகிறது. மாறாக தன்னை பாதுகாத்துக் கொள்வதுதான் அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அதற்காக யாரையும் பிணை வைக்கவும் முற்படுவார்களே தவிர மற்றவர்களுக்கு அவர்கள் எங்கே உதவி செய்ய போகிறார்கள் என்று கேள்வி கேட்கும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. எனவே நம்முடைய மறுமை நல்லதாக இருக்க வேண்டும் என்றால் அதற்காக நாம் நம்மால் இயன்ற அளவிற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.